மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக பெண்களுக்கு மாதவிலக்கின் போது உதிரப்போக்கு என்பது ஒரு ஐந்து நாட்கள் இருக்கலாம், ஆறு நாட்கள் இருக்கலாம். அதற்கு மேலே தொடர்ந்து பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம் கட்டுக்கடங்காமல் இரத்தப்போக்கு இருக்கும், அதிக உதிரப்போக்கு. இது வந்து ரொம்ப அவங்க உடம்பையே பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி உதிரப்போக்குக்கு உண்டான சரியான மூலிகை எது, சரியான உணவு எது, சரியான சித்த மருந்து எது என்பதை சொல்லுவதுதான் இந்த காணொலியினுடைய முக்கியமான நோக்கம். பொதுவாக இந்த அதிக இரத்தப்போக்கிற்கு மிக பொருத்தமான மூலிகை இலவம் பஞ்சு இருக்கு இல்லையா? இலவம் பஞ்சுக்கு உண்டான அந்த இலவ மரம், இலவ மரத்தினுடைய கொழுந்து, இலவங் கொழுந்து. அந்த இலவங்கொழுந்தை ஒரு நாலஞ்சு இலையை, சின்ன பொடி கொழுந்து இலையை எடுத்து கழுவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இதற்கு அடுத்தாப்புல ஒரு நல்ல உணவு சொல்லுங்க, எந்த மாதிரி எடுக்கலாம்னா, வாழை மரம் இருக்குது பார்த்தீங்களா? வாழை மரத்திலே கிடைக்கக்கூடிய வாழைப்பூ, வாழைக்காய், பொதுவாக துவர்ப்பு சக்தி உள்ள விஷயங்கள் எல்லாமே, துவர்ப்பு சக்தி உள்ள பாக்க கூட நம்ம சொல்லலாம். பாக்க தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை கூட குடி, அது துவர்ப்பு சக்தி நம்ம உடம்புக்குள்ளே போகணும். வாழைப்பூ எவ்வளோ துவர்ப்புன்னு உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மாதிரி உதிரப்போக்கு போகக்கூடிய காலங்களில் தொடர்ந்து ஒரு வாரம், இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு, நாளைக்கு வாழைப்பூ கறி, வாழைப்பூ வடை, வாழைப்பூ பொரியல், இந்த மாதிரி வாழைப்பூ சார்ந்த உணவுகள் என்னென்ன உங்களுக்கு உணவில் சேர்க்க முடியுமோ வாழைப்பூவை, அதை மேக்சிமம் நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு. வாழைப்பூ துவட்டல், இந்த மாதிரி என்னென்ன உங்களால் பண்ண முடியுமோ அதை நீங்கள் சாப்பிடுவது மிகச்சிறப்பு. இதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூங்காவி செந்தூரம். பூங்காவி செந்தூரம், அந்த பூங்காவி செந்தூரம் வந்து எடுக்கும் பொழுது இந்த அதிகமான இரத்தப்போக்கிற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை அந்த மருந்துக்கு உண்டுங்க. பொதுவாக வந்து மாதவிலக்கு பிரச்சனையினால் அதிக இரத்தப்போக்கு இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீர் ராசிகள் இருக்கவங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு இந்த பிரச்சனைகள் வரும். பாவகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் பாவகம், எட்டாம் பாவகத்தை சொல்லலாம். இதற்குண்டான காரக கிரகங்கள் சந்திரனும் செவ்வாயும். ஆக இந்த மாதிரி அதிர உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய பெண்களுக்கு தீர்வு துவர்ப்பு. அறுசுவை இருக்கு இல்லையா, அறுசுவையில் எல்லா சுவைகளும் நம்ம உணவில் கலந்து இருக்கும் பொழுது எந்த நோயும் வராது என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ நம்ம வாழைப்பூவே சாப்பிட்றதே கிடையாதே, அப்போ துவர்ப்பு சக்தி சேராது. துவர்ப்பு சக்தி உள்ள எல்லா விதமான அந்த சுவைகளும் அதில் இருக்கணும். கசப்பு இருக்கணும். நம்ம அதிகமாக இனிப்பும் காரம் மட்டும்தான் நம்ம அதிகமாக எடுக்கிறோம், புளிப்பு எடுக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய உணவில் வந்து சரிவிகிதமாக இந்த சுவைகள் இருக்கும் பொழுது நமக்கு வந்து எந்தவித உடல் ரீதியான தொந்தரவுகளும் இருக்காது என்பது நிரூபணிக்க நிரூபணமான ஒரு உண்மை என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.